அதான் ஆண்டவர் சொன்னார் ஊழியக்காரனை பார்த்து, நான் எங்க இருக்கிறேனோ அங்க என் வேலைக்காரன் இருக்கிறான். எவ்வளவு உரிமையா சொல்லி இருக்கிறான். நான்லாம் அதை ரொம்ப ருசிச்சு ரசிச்சு வாசிச்சு ரொம்ப நேசிச்ச வார்த்தைகள் அதெல்லாம். நான் எங்க இருக்கிறாங்க என் வேலைக்காரன் இருப்பான். ஆண்டவர் எங்க போனாலும் நாங்க போகணும்.
ஆமென்.
அதான் அதனுடைய அர்த்தம். ஆண்டவரு என் வேலைக்காரன் எங்க இருக்கிறான்னா அங்க நான் இருக்கிறேன்னு எழுதல. இன்னைக்கு அநேகர் அப்படித்தான், நான் எங்க போனாலும் ஆண்டவர் என் கூட வருவார். நோ, ஆண்டவர் எங்க போனாலும் நம்ம அவர் கூட போகணும். இன்னைக்கு இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் உருவாக்க முடியல. ஏன்னா இன்னைக்கு அநேகருக்கு என்ன நினைப்பு, நான் எங்க போனாலும் ஆண்டவர் என் கூட இருக்கிறாரு. அப்ப வாசகம் என்ன சொல்லுது? நீ எங்க போனாலும் அவரும் கூட வரவர் அல்லப்பா, அவர் எங்க போனாலும் நாம் அவரோடு கூட போக வேண்டும். ஆமென்.
ஆமென்.
அவர் எங்க இருக்கிறாரோ அங்கதான் நான் இருக்கணும். அவருக்கு பிடிச்ச இடம் எது? அவருக்கு பிடிச்சது எது? கேட்டு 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 செய்ய வேண்டும். ஆமென் சொல்லுவோமா?
ஆமென்.
நாம் எத்தனையோ இடங்கள்ல வேலை செய்கிறோம். தனித்தனிப்பட்ட ஓனர் கிட்ட வேலை செய்யறீங்க. எல்லா இடத்துலயும் வேலை செய்கிற நீங்க எல்லா ஓனரும் ஒரே மாதிரியா யோசிச்சு செய்யறாங்க சொல்லுங்க?
கிடையாது.
சுயமா நீங்க செஞ்சிருவீங்களா பிளான் இல்லாம?
முடியாது.
முதல்ல என்ன பண்ணுவான், வேலை ஓனர் வந்தோடனே
ஷெட்யூல் போட்டு பிளான்.
தூக்கி வெளியே போட்டுருவான். நான் சொல்லாத செய்யறது உனக்கு யாரா உரிமை கொடுத்தது? இன்னைக்கு நாம அப்படிதான் செய்யறோம். இயேசுநாதர் சொல்லாததை செஞ்சுட்டு இருக்கிறோம். இயேசுநாதர் நமக்கு என்ன சொல்றாரோ அதை தான் செய்யணும். இயேசுநாதர் உங்களுக்கு எனக்கு கற்பிக்கும் பாடங்களே இந்த உலகத்தில் சிறப்பான பாடங்கள். அவர் கொடுக்கிற ஊழியம் தான் ஊழியம். ஆமென். அவர் உங்களை செய்ய சொல்வாரானால் செய்யுங்கள், இல்லை என்றால் அமைதியா ஒரு சமூகத்துல உட்கார்ந்து கடங்கன்னு சொல்றேன். அதுவும் முடியலன்னா ஏசப்பா சோத்திரம் சொல்லிட்டு படுத்து தூங்கிரு. அது உலகத்துல உனக்கு ரொம்ப ஆசீர்வாதம். ஆமென் சொல்லுவோமா?
ஆமென்.